மகா பெரியவா சரணம். சிவபெருமானின் அக்னியாக இருக்கக்கூடிய தலம் திரு அண்ணாமலை, அக்னிஸ்தலம் என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த பெயரை பார்த்தாலே நமக்கு தெரியும், நாம் நினைத்தால் செல்ல முடியாத மலை அவன் நினைத்தால் மட்டுமே நாம் செல்ல முடியும் என்று எத்தனையோ பேர் அனுபவம் செய்திருப்பார்கள். ஆமாங்க, அந்த கிரிவலம் எல்லாம் சொல்றோம், நம்ம அதை சுலபமா நினைச்சிருப்போம், இந்த தடவை நம்ம கண்டிப்பா போயிட்டு வந்துடணும்னு. ஆனா அந்த சிவன் நினைக்க வேண்டும், இந்த ஜீவன் இன்று வரட்டும், கிரிவலம் செய்யட்டும் என்று. அப்படி இருந்தால்தான் அது சாத்தியம். ஏன் அப்படின்னா எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா அந்த பெயரிலிருந்தே நமக்கு தெரிந்துவிடும். திரு அண்ணாமலை, அன்னுதல் அப்படின்னா நெருங்க முடியும் அப்படின்னு சொல்றதாங்க. இப்ப இதுல என்னங்க கொடுத்திருக்காங்க? அண்ணா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப நெருங்க முடியாத அப்படின்னு அர்த்தம். அப்ப யாராலும் நெருங்க முடியாத மலை. அப்படி இருக்கக்கூடிய மலை நாம் எப்படி நெருங்க முடியும் என்றால், அவன் மனம் வைத்தால் அவன் நம்மிடம் வருவான், நம்மை அவனுக்கு அருகில் அழைத்து செல்ல அவன் மனம் கனிந்து அருளும் செய்வான். அப்படி இருப்பதால் தான் இதோ திரு அண்ணாமலை என்று பெயர் பெற்றதாம். மகாபெரியவா சரணம்.